நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கொய்யா மரம், அதன் பழம் இவற்றை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். கொய்யா பழம் ஒரு சத்தான சுவையான பழம். ஆனால் அளவாக சாப்பிட வேண்டும். இந்த கொய்யா மரத்தோட தாயகம் அமெரிக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கு நல்லா செழித்து வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வெப்பமான இடத்துல நன்கு செழித்து வளரும். இந்த பழத்தோட பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அதிக நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட பழம். அப்புறம் இதில் விட்டமின் சி அதிகம் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. நார்ச்சத்து இருக்கிறதுனால இந்த பழத்தை சாப்பிட்றவங்களுக்கு இந்த நீரிழிவு நோய் வந்து கட்டுப்படும். அப்புறம் கொலஸ்ட்ரால் வந்து கட்டுப்படும், செரிமானத்தன்மை வந்து இருக்கும். அப்புறம் முகம் வந்து பளபளப்பாக இருக்க சரும பொலிவுக்கும் இந்த பழம் வந்து நல்ல பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த மரத்தோட ஆயுட்காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பது ஆண்டுகள் வரை தான் இது வாழும். எங்கள் ஊரில் ஒரு கிலோ கொய்யாப்பழம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. உங்கள் ஊரில் எவ்வளவு அப்படின்னு எனக்கு தெரியாது. அப்புறம் இந்த கொய்யாப்பழத்தோட விலை அப்பப்போ மாறிக்கிட்டே தான் இருக்கும். இவ்வளவு தான் விலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நான் வாங்கிய பழம் இருபத்தைந்து ரூபாய்க்கு அரை கிலோ வாங்கினேன். நான் என்னோடய கொய்யா மரத்தில் கொய்யாப்பழம் இல்லாத போது நான் விலைக்கு தான் வாங்குவேன். மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பழம் இது. எங்கள் ஊரில் முக்கியமாக ரொம்ப எளிதாக கிடைக்கும். அப்புறம் கொய்யாப்பழம் இரண்டு வகையாக கிடைக்கிறது. ஒன்று நாட்டு கொய்யா என்று சொல்லப்படும் சிறிய வகை கொய்யாப்பழம். அதன் உட்பகுதி சிவப்பு நிறத்தில் இருக்கும். இந்த பழம் சீனி கொய்யா என்று சொல்லப்படுகின்ற பெரிய வகை பழம். இது மிக தித்திப்பாக இருக்கும், மிக எளிதாக கிடைக்கும். இந்த பழம் செரிமான பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே இந்த பழத்தையுமே அதிகமாக சாப்பிடக்கூடாது. அப்புறம் இந்த கொய்யா இலையில் தேநீர் போட்டும் குடிக்கலாம், கஷாயமாகவும் குடிக்கலாம். கொய்யா மரத்தின் இளம் இலைகளை மென்று சாப்பிடும்போது பற்களில் உள்ள பல் கூச்சம், பல் கரைகள், பல்வலி தீரும். நன்றி நண்பர்களே.